விஜய் அவர்களே, நீங்கள் யார்? உங்க நோக்கம் என்ன? உங்க மனசுல என்னதான் இருக்கு? அக்கிரமமா இல்லையா சார் இது? சார், இந்த மாநிலத்தின் ஆளுவ கோட்டையை பிடிப்பேன், ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புவேங்கிறீங்களே, முதல்ல பத்திரிகைக்காரனை பார்த்து பேசணுங்கிற குறைஞ்சபட்ச ஒரு வேலையை நீங்க செய்யலைன்னா அப்புறம் என்ன நீங்க அரசியல் பண்றீங்க?
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Deepajothi Panchadeepam Puja எண்ணெய், blend of 5 puja oils from the house of Sunland.
Supreme mobiles Deepavali mega sale 12 கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, 20,000க்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.
அரசியலுக்குன்னு ஒரு லாங்குவேஜ் இருக்கு, அரசியலுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு. அதை பண்ணுங்க தான் நம்ம சொல்றோம். நான் இப்படிதான் இருப்பேன்னு ஏதோ நீங்க ஒன்றும் பெருசா எங்க இருந்தோம்லாம் வரல. தேர்தல் நெருங்கி வருது சார், இனிமேல் நீங்க தினசரி நடவடிக்கைகள் இருந்துதான் ஆகணும். உங்களை எல்லா நாளும் லைவ் காட்டுவான்னு நினைச்சு அந்த மயக்கத்திலேயே இருக்க போறாரு அவரு. ஊடகங்களா அப்படிலாம் முழுசா நம்பிட வேண்டாம். அந்த ஜிலுஜிலுப்பு இருக்கிற வரைக்கும் காட்டுவாங்க, அப்புறம் அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க.
இன்னுமே ஒரு தயக்கம் இருக்குன்னே புரிஞ்சுக்கலாமா சார்? ஏன்னா தேவர் சிலைக்காக மாலை போடுறதுக்கு எல்லா தலைவர்களும் அங்க நிக்கிறாங்க.
அப்போ என்ன அவருக்கு தயக்கம் இருக்குன்னா, நம்ம போற இடத்துல கூட்டம் வரும், கூட்டம் வரதானே சார் செய்யும். அந்த கூட்டத்தை நம்பியானே சார் நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்க. அப்ப அந்த கூட்டம் வரக்கூடாதுன்னு எப்படி சார் நீங்க சொல்லலாம்? ஏன் இங்க இருக்கிற நந்தனத்துக்கு வர்றதுக்கு உங்களுக்கு என்ன சத்தமெல்லாம் வாங்க, போலீஸ்க்கு மட்டும் சொல்லிட்டு வாங்க.
நாங்க எது சொன்னாலும் லீக் பண்ணிடுறாங்கன்றாங்களே.
எவ்வளவு நாள் என்ன சார் இது அக்கிரமமா இருக்கு? வீட்டுக்குள்ளேயே இருந்து அரசியல் எவ்வளவு நாள் பண்ண போறீங்க? இந்த கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு வந்து பாக்குறதை எவ்வளவு நாளைக்கு பண்ண முடியும் ஒரு தலைவன்? அப்படிப்பட்ட தலைவர்கள் ஆள்வதற்கு இந்த எஸ்ஓபி ரெடியாகிற வரைக்கும் மற்ற கூட்டங்களை நடத்துவதற்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தடையா இருக்காதுன்னு தானே சேர்த்து நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்ப அது ரெடி ஆகிற வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த கூட்டங்களும் நடக்காத நடந்து நயினார் நாகேந்திரன் டூர் போயிட்டே இருக்காரு சார். கரூர் சம்பவத்துக்கு பிறகு எடப்பாடி 2 ஊர் போனாரு. திமுக தடுக்குது, எங்க தடுத்துச்சு? நீ எந்த ஊருக்கு போறேன்னு சொல்லி லெட்டர் கொடுத்தீங்க. அடுத்த ப்ரோக்ராம் எங்கன்னு தெரியுமா சார் உங்களுக்கு?
இன்னும் அறிவிப்பு வரல சார்.
அப்புறம் எதை சார் தடுத்தாங்க? குறைஞ்சபட்சம் நல்ல அரசியலை பண்ணுங்க சார். விஜய் இயல்பா இருந்தாலே அவரை ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, நான் உட்பட. அரசியல் அவர் எப்படி பண்றான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குல்ல சார். நாளைக்கு என்னையும் தானே ஆள போறேன்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, உங்களையும் தானே. அப்ப நீங்க எப்படி இருக்கணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன்னா? நெல் கொள்முதல் சம்பந்தமா இருக்கிற பிரச்சனைகள் கிட்டத்தட்ட 2 வாரமா ரொம்ப சீரியஸா ஓடிக்கிட்டு இருக்கு. கரூர் துயரத்துக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. நீங்க ஒரு அறிக்கையை வீட்டுல இருந்து வெளியிடுறதுல என்ன உங்களுக்கு தயக்கம்? இந்த நாடகம் வேண்டாம், இந்த நடிப்பு வேண்டாம். ஒரு தலைவர் எல்லார் பேச்சையும் கேட்கணும், அவர் முடிவு எடுக்கணும், அதை அமல்படுத்துற பொறுப்பை மற்றவங்க கிட்ட கொடுக்கணும். விஜய் இன்னும் அந்த அரசியலை தொடங்கவே இல்லை. பத்திரிகையாளர்ல போது சந்திச்சு பேசுறோம் சார். ஒரு அரசியல் இயக்கம் ஆரம்பிச்சு ஒரு வருஷத்தை தாண்டி 2வது மாநாட்டை நடத்தின பிறகு ஒரு தலைவன் பத்திரிகையாளர்களை சந்திக்கலைன்னா உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு இந்த நாட்டை இந்த மாநிலத்தை ஆள்றது?
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்கள் இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட தான் பேசுறதா இருக்கும், பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் உயிரிழந்த அந்த குடும்பத்தாரை எல்லாம் இங்கே வரவழைத்து சந்தித்தார் அப்படின்றது பெரிய பேசுபொருளாக இருந்தது.
நிறைய காரணங்கள் அவங்க தரப்புல சொல்றாங்க. ஆனாலும் அங்க பேசப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சிலதெல்லாம் முன்வைக்கிறாங்க. இந்த கட்சியை தொடரலாமா? இல்லைன்னா இதை வந்து நற்பணி இயக்கமா செயல்படுத்தலாமா? அப்படின்ற ஒரு கருத்தையும் முன்வைக்கிறாங்க. அப்படியான ஒரு ஆசுலேஷனுக்கு ஆட்பட்டிருக்கார் விஜய் அப்படின்னு பாக்குறீங்களா சார்?
இல்லை, அதில் என்ன பேசுனார்னு ஒரு ஊடகங்களை வர வேணான்னு சொன்னதாக தகவல் வந்துச்சு.
எஸ்.
அதனால் ஆத்தென்டிகேட்டடாக எடுத்துக்கிட்டு நம்ம எதையும் விவாதிக்க முடியாது. அந்த சம்மந்தப்பட்ட குடும்பத்தினர் பற்றியும் பல விஷயங்கள் வந்துச்சு. நான் அந்த சம்பவத்தை பற்றி விவாதிக்கவே விரும்பலை. ஏன்னா அது ஒரு ஒரு கஷ்டத்தில் இருக்கிறவங்கள மேலும் விமர்சிக்கிற மாதிரியோ அல்லது உண்மை முழுசாக தெரியாமல் நாம் அவசரப்பட்டு பேசுன மாதிரியோ ஆகிடுங்கிறதுனால அதை விட்டுடுவோம். நீங்கள் இந்த கடைசியாக கேட்ட கேள்விக்கு பதில்னா, கட்சியை கிட்டத்தட்ட கட்சியை கலைச்சிடலாமாங்கிறது அர்த்தம்.
ஆமா.
நற்பணி இயக்கமாக தொடரலாமான்னா அது அடிப்படையற்ற வதந்தியான்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா அதுக்கு ஆதாரம் அடுத்த நாளே அதிகாரப்பூர்வமாக வந்துச்சு.
ம்.
ஒரு புதிய நிர்வாக குழுவை அமைச்சிருக்கிறதாகவும் அதில் யாரெல்லாம் உறுப்பினர்னு போட்டு ஒரு லிஸ்ட் வந்துச்சு இல்லையா?
ஆமா.
கலைக்க போகிற கட்சிக்கு அப்படிலாம் நிர்வாக குழுவை ஒரு புதுசாக அமைச்செல்லாம் கலைக்கணும்னு நான் கேள்விப்பட்டதில்லை.
ம்.
ஒன்று. அடுத்த மாதம் 5ஆம் தேதி ஏதோ பொதுக்குழு ஒரு தேதியை சொல்லியிருக்காங்க இல்லையா?
எஸ். ஆமா, 5ஆம் தேதி.
அப்போது இவ்வளவு தூரம் தன்னுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறாங்கன்னு தான் நம்ம அதை யூகிக்க முடியுமே தவிர அதில் என்ன பேச போகிறாங்கலாம் நம்ம கேள்வி எழுப்பலாமே தவிர இருக்கிற கட்சியை கலைக்கிற மாதிரின்றதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படியான கற்பனையோன்னு தோணுது.
ம். ஓகே. அது அது
அதுக்கு அவசியமே இல்லை. இல்லை, இவ்வளோ தூரம் கலைக்கிறதுக்கு அவர் இவ்வளோ தூரம் ஆரம்பித்து எல்லாம் பண்ணிட்டு இருப்பாருன்னு அப்படி ஒரு எண்ணம் பார்வை எனக்கு இருக்கு.
அப்போ இதை யூஸ் பண்ணி ஃப்ரேம் பண்றாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
யார் ஃப்ரேம் பண்ணுறா? யாரை?
எதிர்கட்சிகள்லாம் இதை வந்து கையில எடுத்துக்கலாம்.
ஏன் சார் இது வதந்தியே யாரோ ஒருத்தன் கலப்புறான், அப்புறம் யாரோ அப்புறம் அது மட்டும் எதிர்கட்சி கொண்டாந்து வைக்கிறதா?
ஓகே.
அது வதந்தின்னா அது அதோட விட்டுற வேண்டியதானே.
ஓகே.
இப்படிலாம் ஃப்ரேம் பண்ணி விஜயை அடக்கணும் முடியும்னு நான் நினைக்கல.
ம்.
இப்படி ஒரு அபத்தமான ஃப்ரேமை அவங்க உருவாக்குவாங்கன்னு அவங்களையும் நான் குறைச்சி மதிப்பிடலை, எதிர்கட்சிகளையும் மற்ற கட்சிகளையும் சொல்கிறேன் நான்.
ஓகே.
இது பேஸ்லெஸ், அவ்வளோதான்.
ஸோ அடுத்த கட்டமாக நீங்க சொன்ன மாதிரி சார், அவங்களுடைய அந்த செயல்பாடுகளை எல்லாம் வேகப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு மாசம் முடங்கியே கிடந்தாங்க, அந்த கட்சி செயல்படவே இல்லைன்னெல்லாம் விமர்சனம் வச்சாங்க. ஆனா அடுத்தடுத்த அறிவிப்புகள் அப்படின்றது நாங்க நகர தொடங்கிட்டோம், செயல்படுவோம்.
இல்லை, நான் ஒரு பத்திரிகையாளராக அதை வரவேற்பேன்.
ம்.
செயல்படுங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
செயல்படுங்க. தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு இங்கே இருக்கிற அந்த கலாச்சாரம், பழக்க வழக்கம், அரசியலுக்குன்னு ஒரு லாங்குவேஜ் இருக்குது, அரசியலுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, அதை பண்ணுங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ம். ம்.
நான் இப்படி தான் இருப்பேன்னு ஏதோ நீங்கள் ஒன்றும் பெருசாக எங்கே இருந்தோம்லாம் வரலை, நீங்களும் களமாடுங்கன்னு தான் நம்ம விஜயை பார்த்து சொல்கிறோம்.
ம்.
சரிதானா? நீங்கள் ஏதாவது தவறு பண்ணியிருந்தால் உங்களை சுய பரிசோதனை பண்ணிக்கிட்டு திருத்திக்கிட்டு மாற்றிக்கிட்டு அல்லது உங்களை இன்னொரு தடவை கொஞ்சம் சரிப்படுத்திக்கிட்டு வாங்கன்னு தான் நம்ம சொல்கிறோமே தவிர நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
ம்.
ரைட்டு, பொதுக்குழு அதெல்லாம் நடக்கட்டும், தேர்தல் நெருங்கி வருது சார், இனிமேல் நீங்கள் தினசரி நடவடிக்கைகள் இருந்துதான் ஆகணும்.
ம். ம்.
இப்போ என்ன விஜய் கிட்ட மிகப்பெரிய குறைபாடுன்னா அவர் பேச தயங்குகிறார் அல்லது பேசுகிற ஒரு சில விஷயத்தை அபத்தமாக பேசுகிறார்.
ம்.
அந்த வீடியோ வச்சு நான் சொல்கிறேன் நான்.
ஓகே.
அதெல்லாம் கொஞ்சம் அவர் மாற்றிக்கிட்டாருன்னா தாராளமாக வரட்டும், செயல்படட்டும் தானே நம்ம சொல்கிறோம்.
எந்த வீடியோ மீன் பண்ணி சொல்றீங்க சார்?
அந்த 3 நாள் கழிச்சு சம்பவத்துக்கு பிறகு, கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒரு வீடியோ வெளியிட்டார் இல்லையா, ஒரு அபத்தமான வீடியோ.
ஓகே. 72 மணி நேரம் கழிச்சு.
என்ன பழி வாங்குறதுன்னா என்ன பழி வாங்குங்க, எங்க கட்சி எங்க நிர்வாகிகளை விட்டுருங்கலாம் ஏதோ சொல்லிட்டு இருந்தார்ல.
ம். ஆமா.
அப்படி முதிர்ச்சியற்ற பேச்சுக்களை எல்லாம் தவிர்த்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அர்த்தமுள்ள அரசியல் அவர் பண்ணணும் தான் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ஓகே. ஓகே. ஏன்னா இந்த சம்பவம் இவங்களையெல்லாம் சந்திச்சதன் பிறகு இந்த நெல் கொள்முதல் குறித்தும் சரி, எஸ்ஐஆர் குறித்தும்லாம் பேசுறாங்க. ஆனாலும் அது பேச்சளவுலயே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா சார்?
இல்லை, இதுதான் ஒரு நாடகத்தனமா இருக்கு.
ம்.
நெல் கொள்முதல் சம்பந்தமா இருக்கிற பிரச்சனைகள் கிட்டத்தட்ட 2 வாரமா ரொம்ப சீரியஸா ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
கரூர் துயரத்துக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. நீங்க ஒரு அறிக்கையை வீட்டுல இருந்து வெளியிடுறதுல என்ன உங்களுக்கு தயக்கம்?
ம்.
இதுதான் நாடகத்தனம், சினிமாத்தனம்னு நம்ம சொல்றோம். இதைத்தான் மாத்திக்க சொல்றோம். விஜய் என்ன சத்தம் போட்ட, எதை மாத்திக்க சொல்றீங்க, எதை மாத்திக்க சொல்றீங்க கூட அடுத்த கேள்வி கேட்கலாம். ஆனா உள்ள மனசுல நினைச்சிருப்பீங்க, இல்லை இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு தோணிருக்கும்.
ம். ம்.
இதைத்தான் மாத்திக்க சொல்றோம்.
ம்.
இந்த நாடகம் வேண்டாம், இந்த நடிப்பு வேண்டாம். நிஜமாகவே உங்களுக்கு விவசாயிகள் மேல அக்கறை இருக்குன்னு நான் நம்புறேன்.
ம்.
ஏன் 10 நாள் அமைதியா இருந்தீங்க?
ம்.
புரியுதுங்களா சார்? இயல்பா இருங்க சார். சார், தமிழ்நாட்டு மக்களுக்கு இயல்பா இருந்தா பிடிக்கும் சார். சரிதானா? நீங்க எப்படி வேணாலும் பேசுங்க, கொச்சை மொழி கூட பேசுங்க, அதாவது குழந்தை மொழியிலையோ கிராமத்து மொழியிலையோ பாமரத்தனமா கூட பேசுங்க, மக்கள் அதை ரசிப்பாங்க.
ம். ம்.
ஆனா நாடகத்தனத்தை ஒருபோதும் ஏத்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு அது ஜிலு ஜிலுன்னு இருக்கும், ரொம்ப சீக்கிரம் கவுத்து விட்டுடாது.
ம்.
நாடகம் வேண்டாம், வேஷம் வேண்டாம். ஏன்னா மற்ற அரசியல்வாதி மாதிரி நான் இல்லைன்னு விஜய் சொன்னதுனால அவர்கிட்ட நான் அந்த வார்த்தையை, இந்த விஷயத்தை எதிர்பார்க்கிறேன். இயல்பா இருங்க. நெல் கொள்முதல் விஷயத்தை விடுறதுக்கு என்ன 31 நாள் காரியம் முடிஞ்சா, 31 நாள் காரியம் 16ஆம் நாளே முடிஞ்சு போச்சு, 17 நாள் விட வேண்டிய அந்த காரியத்துக்கு அது கூட சம்மந்தம் இல்லை. என்ன நான் சொல்றேன், இந்த மாதிரியான ஒரு என்ன டெம்ப்ளேட் பாலிடிக்ஸ் வேண்டாம்.
ம். நீங்க சொன்ன மாரி
யாரோ அப்படின்னா உங்க ஆலோசகர்கள் உங்களுக்கு தவறா ஆலோசனை சொல்றாங்கன்னு அர்த்தம்.
இன்னுமே ஒரு தயக்கம் இருக்குன்னே புரிஞ்சுக்கலாமா சார்? ஏன்னா தேவர் சிலைக்காக மாலை போடுறதுக்கு எல்லா தலைவர்களும் அங்க நிக்கிறாங்க.
அப்போ என்ன அவருக்கு தயக்கம் இருக்குன்னா, நம்ம போற இடத்துல கூட்டம் வரும், கூட்டம் வரதானே சார் செய்யும். அந்த கூட்டத்தை நம்பியானே சார் நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்க. அப்ப அந்த கூட்டம் வரக்கூடாதுன்னு எப்படி சார் நீங்க சொல்லலாம்? இப்போ 41 பேரை வர வச்சது ஒரு சின்ன சர்ச்சையா இருக்கு, அது ரொம்ப விவாதிக்க வேண்டாம். ஆனா நான் இங்கே வர்றதுல சில சங்கடங்கள் இருந்துச்சு, ஒப்புதல் கிடைக்கல, அனுமதி கிடைக்கல அப்படின்றீங்களே, எங்க லெட்டர் கொடுத்தீங்க, என்ன லெட்டர் கொடுத்தீங்க? நீங்க லெட்டர் கொடுத்தா ஒரு 5 கண்டிஷன் போட்டு வந்து தெரியுமா, அபத்தமா ஒரு கண்டிஷன் போட்டு யாருக்கிட்ட கொடுத்தீங்க?
கிரீன் காரிடார்.
அதுக்கு என்ன பதில்? மறுப்பு அறிக்கை வெளியில விடுங்க.
ம்.
குறைஞ்சபட்சம் நீங்க போகணும்னா போலீஸ் பாதுகாப்போட போயிருக்கலாமே. அது அப்போ அந்த முழு உண்மை, அந்த அந்த கள்ள மௌனம், இந்த கள்ளத்தனம் வேண்டாம். விஜய் இயல்பா இருந்தாலே அவரை ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, நான் உட்பட. அரசியல் அவர் எப்படி பண்றான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குல்ல சார்.
எஸ்.
நாளைக்கு என்னையும் தானே ஆள போறேன்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, உங்களையும் தானே.
ம். ம். எஸ்.
அப்ப நீங்க எப்படி இருக்கணும் நான் எதிர்பார்க்க மாட்டேனா? கொஞ்சம் வெளிப்படைத்தன்மையோட இருங்க. திமுகவை கிழிச்சு தொங்க விடுங்க, திமுகவை வீட்டுக்கு அனுப்புங்க, அதுக்காக தான் நீங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கேன்னு நீங்க பல தடவை சொல்லிட்டீங்க, அரசியல் எதிரின்னு பிரகடனப்படுத்திட்டீங்க. ஆனா நீங்க இப்படி ஒரு கள்ள மௌனம் சாதிச்சுட்டுலாம் நீங்க வீட்டுக்கு அனுப்புறதை யாரும் அனுமதிக்க முடியாது. அது நடக்கவும் நடக்காது. குறைஞ்சபட்ச வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும்.
இல்ல இன்னும் அது தயக்கமா பயமா சார்? ஏன்னா தேவர் படத்தை வீட்டுல வச்சுக்கிட்டு
இல்ல அதுக்கு என்ன வேணாலும் பேர் வச்சுங்க, அதெல்லாம் அதுக்காக தேவரை கொச்சப்படுத்திட்டார் அப்படி இப்படிலாம் நான் சொல்ல விரும்பல. ஏன் இங்க இருக்கிற நந்தனத்துக்கு வர்றதுக்கு உங்களுக்கு என்ன சத்தமெல்லாம் வாங்க, அறிவிக்காம வாங்க, போலீஸ்க்கு மட்டும் சொல்லிட்டு வாங்க, ஒரு 10 நிர்வாகிகளோட வந்துட்டு போங்க.
வரணும்னு நினைச்சா வந்திருக்கலாம்.
நாங்க எது சொன்னாலும் லீக் பண்ணிடுறாங்கன்றாங்களே சார்.
எவ்வளோ நாள் எது சொன்னாலும்
நாங்க ஏதாவது ஒரு பர்மிஷன் கேட்டு லெட்டர் அனுப்புனாலே அந்த லெட்டர் உடனே லீக் பண்றாங்கன்றாங்க.
என்ன சார் அபத்தமா இருக்கு சார்? தேவர் சிலைக்கு நாங்கள் மாலை போட வர்றோம், அது லீக் ஆனால் என்ன, லீக் ஆகாட்டி என்ன சார்? சார் நான் 10 மணிக்கு அந்த பில்டிங்கில் போய் குண்டு வைக்க போகிறேன். இந்த லெட்டரை எழுதியிருக்கேன் எல்லா டீட்டெயிலும், என்ன டெட்டனேட்டர், எவ்வளோ தூரம், எவ்வளோ பாம், RDX wait எவ்வளோ, எல்லாம் அந்த லெட்டரில் இருக்குது. தயவுசெய்து வெளியே சொல்லிடாதீங்க. அப்படி இது லெட்டர் கொடுத்துருக்கீங்களா? என்ன சார் இது அக்கிரமமாக இருக்குது. தேவர் சிலைக்கு மாலை போட வர்றோம், பாதுகாப்பு கொடுங்க. தேவருடைய நினைவிடத்துக்கு வர்றோம், பசுமண்ணுக்கு நான் வர்றேன், எனக்கு டைம் ஸ்லாட் கொடுங்க. இது பெரிய ரகசிய அறிக்கையா சார்? இல்லை உளவுத்துறையினுடைய என்ன பயங்கரவாதிகளை பற்றின ஒரு பக்க அறிக்கை? என்ன சார், என்ன உங்கள் நோக்கம் என்ன? இதைத்தான் அபத்தங்கிறோம். இந்த அரசியல் வேண்டாம். குறைஞ்சபட்ச வெளிப்படை அரசியல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட 4 பேரை பக்கத்துல வைங்க
இல்ல துணிஞ்சு களத்துல இறங்கி நிக்கணும்ன்றது தான்.
சார். ஏதோ களத்துல குதிக்கிற சார், பசுமண்ணுக்கு எல்லாரும் போறாங்க சார். போகணும்னு விருப்பம் இருந்தா நீங்க போங்க சார். இல்லை எனக்கு டைம் இல்லை, அந்த நெருக்கடியில் நானும் ஒரு ஆளாகி இது பண்ண விரும்பலை. என்ன எங்கள் தொண்டர்ல நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவங்க திருந்திட்டாங்களா, மாற்றிக்கிட்டாங்களா, கட்டுப்படுவாங்களா எனக்கு தெரியாது. நான் இங்கே வந்துட்டு வரேன் சத்தம் இல்லாமல் வாங்க. சரி, ஃபோட்டோ வச்சுட்டு பண்ணிட்டீங்க, நான் அதை விமர்சிக்க விரும்பலைன்னு முதலே சொல்லிட்டேன்.
எஸ்.
ஏன்னா அது அவருடைய இது. இன்னும் அது ஆனால் இது எவ்வளோ நாளைக்கு இந்த அரசியல் பண்ண போறீங்க?
ம்.
வீட்டுக்குள்ளேயே இருந்த அரசியல் எவ்வளோ நாள் பண்ண போறீங்க? இந்த கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து பார்க்கறத எவ்வளோ நாளைக்கு பண்ண முடியும் ஒரு தலைவன்?
ம்.
அப்படிப்பட்ட தலைவர்கள் ஆள்வதற்கு தகுதி இல்லைன்னு தான் முதல் பார்வை பார்க்கப்படும். அந்த ஆபத்தை முதல்ல விஜய் புரிஞ்சுக்கணும்.
எஸ்.
திருப்பி சொல்றேன், இந்த ஆலோசகர்கள் திருப்பி திருப்பி இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணாங்கன்னா ஒன்று ஆலோசகரை மாற்றணும், இல்லாட்டி விஜய் தன்னை திருத்திக்கணும். ஆலோசனையை மறுக்கணும் சார்.
ம்.
நல்ல ஆலோசனை எடுத்துங்க, யாரை வேணாலும் கேளுங்க. எல்லா தலைவர்களுக்கும் ஆலோசகர்கள் இருக்கிறாங்க. அறிக்கைகள் எழுதி தர்றதுலேருந்து அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கணும்னு சொல்லி தர்றது வரைக்கும் எல்லோருக்கும் இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு எல்லா தலைவர்களுக்கும் சொந்த அறிவு இருக்குது, சுய புத்தி இருக்குது. அது பல நேரங்களில் வெற்றியை கொடுத்துருக்கும், பல நேரங்களில் தோல்வியை கொடுத்துருங்கிறது வேற. சந்தோஷத்தையும் கொடுத்துருக்கும், சங்கடத்தையும் கொடுத்துருக்கும். ஆனால் சொந்தமாக சுயமாக சிந்திச்ச தலைவர்கள் தான் அன்னைக்கு இருக்கிறாங்க. அந்த லிஸ்ட்ல விஜயும் சேரணும்னு நினைக்கிறேன் நான்.
ஆனா இன்னொரு பாயிண்ட் சொல்றாங்க சார். இந்த எஸ்ஓபி வந்து வந்து போடணும். மக்களை வந்து சந்திக்கிறதை இந்த வச்சே வேணு தடுக்கிறாங்க திமுக அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க இல்லையா?
அதில் ஏதாவது அடிப்படை இருக்கா? என்ன தடுத்தாங்க?
இல்ல நீதிமன்றமே ஒரு 10 நாளுக்குள்ள எஸ்ஓபி.
எஸ்ஓபி போடணும்னு சொல்லி 10 நாள் காலக்கெடு வெடிச்ச பிறகு எடப்பாடி அதுக்கப்புறம் போய் 2 மீட்டிங், கரூர் சம்பவத்துக்கு பிறகு எடப்பாடி 2 ஊர் போனாரு.
எஸ்.
எஸ்ஓபி தான் இருந்துச்சா? ரோட்டில் நிற்காதேன்னு சொன்னாங்க, பஸ்ஸை கொண்டாந்து ரோட்டில் நிறுத்தாருன்னு சொன்னாங்க. ஏன்னா கிரவுண்டுக்கு போய் கிரவுண்டில் வச்சு தான் பேசினார்னு நினைக்கிறேன் நான். நாமக்கல்ல அனுமதி கொடுக்கல, வேற ஒரு இடத்துல வச்சு பண்ணிட்டு போனார்ல. அது மாதிரி நீங்களும் பண்ணுங்களேன். எஸ்ஓபிக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லையே. இந்த எஸ்ஓபி ரெடியாகிற வரைக்கும் மற்ற கூட்டங்களை நடத்துவதற்கு இது இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தடையாக இருக்காதுன்னு தானே சேர்த்து நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்போ அது ரெடி ஆகிற வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த கூட்டங்களும் நடக்காத நடந்து நயினார் நாகேந்திரன் டூர் போயிட்டே இருக்காரு சார்.
போறாரா இல்லையா சார்?
எஸ்.
அப்போ அது அபத்தமா இல்லையா? இப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கலாமா? திமுகவை விமர்சிங்க, காரணத்தோடு விமர்சிக்கணும், பக்காவாக விமர்சிக்கணும், அப்படி நெக்கு பிடி பிடிக்கணும். சும்மா போற போக்குல திமுக எங்களுக்கு அனுமதி கொடுக்கலாம், அனுமதி கொடுத்த நீ கேட்டு கொடுத்த கடிதத்தை முதல்ல வெளியிடணும். அதை வெளியிடாம எங்களுக்கு அனுமதி மறுத்தாங்க, எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்ற தகுதி யாருக்கும் கிடையாது. திமுக இல்ல, குறைஞ்சபட்சம் நல்ல அரசியலை பண்ணுங்க சார். நான் மற்றவங்க மாதிரி நான் இல்லைன்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்களா, அதனால தான் நான் இதை சொல்றேன்.
இந்த
திமுக தடுக்குது, எங்க தடுத்துச்சு? நீங்க எந்த ஊருக்கு போறேன்னு சொல்லி லெட்டர் கொடுத்தீங்க? அடுத்த ப்ரோக்ராம் எங்கன்னு தெரியுமா சார் உங்களுக்கு?
இன்னும் அறிவிப்பு வரல சார்.
அப்புறம் எதை சார் தடுத்தாங்க சார்? நீ கிளம்பவே இல்லையா, அப்புறம் எங்கிட்டு தடுக்கிறது?
இப்போ இந்த விவகாரத்துல தெளிவா வந்து காய் நகர்த்துறாங்க திமுகன்னு. அதாவது இந்த விவகாரம்னு சொல்றது இப்ப எஸ்ஐஆர் குறித்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து திமுக கூட்டம் இருக்காங்க. நேரடியாவே அழைப்பு விடுத்திருக்காங்க தவெகவுக்கு. ஏன்னா அவங்க டே ஒன்ல இருந்து பாஜகவையும் விமர்சிக்கிறனால கட்டாயமா வரணும்னு ஒரு நிர்பந்தமும் இருக்கும். வராட்டி மறைமுக கூட்டணின்ற ஒரு செக்மேட் வச்சிருக்காங்க.
அப்படியெல்லாம் திமுக அப்படியெல்லாம் செக் முடியாது. அப்படி வச்சா அதுக்கு பேர் செக்கே இல்லை.
ம்.
இது தமிழ்நாடு அரசு ஒரு கூட்டத்தை கூட்டி பதிவு பெற்ற கட்சிகளை கூப்பிடுறோம் அப்படின்னு நினைச்சு கூப்பிட்டா அதுக்கு எல்லாரும் போகலாம், போகலைன்னா மக்கள் மேல உங்களுக்கு அக்கறை இல்லை அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம்.
ம்.
திமுக கூடுற கூட்டத்துக்கு போகணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
தோழமை கட்சிகள் போவாங்க டிஃபால்ட்டா, காங்கிரஸ், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் போவாங்க, மதிமுக எல்லாம்.
ம்.
மற்ற கட்சிகள் போகணும்னு என்ன அவசியம் இருக்கு?
இல்ல, இவங்க நிலைப்பாடு சொல்லிட்டாங்களே சார்.
இது விஜய்க்கு மட்டுமே கொடுக்கல, இது விஜய்க்கு மட்டுமே கொடுக்கல, எல்லா கட்சிகளும் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
டிடிவிக்கு வந்திருக்கு, மற்ற கட்சிகளுக்கு வந்திருக்கு. எல்லாரும் போறாங்களா, என்ன நடக்குன்னு பார்ப்போம். இதை வச்சு எந்த கணக்கீடும் போட முடியாது. அவங்க கூட்டுற கூட்டத்துக்கு போயிட்டனால அப்ப திமுக அணியில சேர போறான்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, கடந்த முறை டீலிமிட்டேஷனுக்கு கூப்பிட்டப்ப போனாங்க. இந்த முறை போனாலும் தவறு, போகாட்டியும் தவறுன்னு ஒரு பேச்சு.
இல்ல, டீலிமிட்டேஷனுக்கு யார் கூப்பிட்டான்னு இருக்கு. அரசு நடத்தின கூட்டமா திமுக நடத்தின கூட்டமான்னு இருக்கு.
ஓகே.
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு சார்.
ம்.
இது திமுக அழைக்கிறாங்கன்னா போகணும்னு அவசியம் கிடையாது மற்ற கட்சிகள், கூட்டணியில் இல்லாத கட்சிகள். ஏன்னா அது ஒரு வேற விதமான தோற்றத்தை ஏற்படுது. இப்போ தினகரனுக்கு போயிருக்குன்னு சொல்றாங்க, தினகரன் போனா ஒரு மாதிரி பேசுவோம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து, போகலைன்னாலும் நம்ம அதை ஒரு மாதிரி பார்ப்போம்.
எஸ். ம்.
அது அந்த மாதிரி அரசியல் ரீதியாக அதை பார்க்கணும். இப்போ விஜய்க்கு போய் லெட்டர் கொடுத்துட்டதுனாலே அவர் லாக் பண்ணிட்டாங்க, அப்படியே செக் வச்சுட்டாங்கலாம் நான் பார்க்கல. இது அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது.
இல்ல, இப்ப போகாட்டியும் விமர்சனம் வந்துரும் இல்லையா சார்?
எப்படி, எதுக்காக விமர்சனம் வரும்?
எஸ்ஐஆர் வந்து இவங்களும் எதிர்க்கிறாங்க தவெக.
அப்போ தமிழ்நாடு அரசு அந்த கூட்டத்தை தமிழ்நாடு அரசை கூட்ட சொல்லுங்க.
ம்.
வாக்காளர் பட்டியலை ஒரு என்ன சொல்றது மிகச்சரியாக தவறுகள் இல்லாத வண்ணம் தயாரிப்பதற்கு தமிழ்நாடு அரசு எடுக்கிற முயற்சியின் ஒரு பங்கமா அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறோம் அப்படின்னு அறிவிக்கட்டும்.
ம்.
அதுல விஜய் போகலைன்னா அக்கறை இல்லைன்னு நம்ம சொல்லலாம். என்னப்பா அவ்வளோ வாயிலேயே பேசுனீங்க, பக்கம் பக்கமாக அறிக்கை விட்டிய, இன்னைக்கு அதை பத்தி ஒரு கூட்டம் நடக்குது போகலையான்னா அரசு கூப்பிட்டு போகலைன்னா விமர்சிப்போமே தவிர திமுக கூப்பிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது சார்.
ம். ம். அது ஸ்கிப் பண்றதுனால பெருசா.
நாளைக்கு பிஜேபி ஒரு கூட்டம் கூட்டுதுங்க.
ம்.
மத்தியில் ஆளுகிற கட்சி, இங்க ஒரு பிரதானமாக கவனிக்க தகுந்த கட்சியா இருக்கிற பிஜேபி, தமிழ்நாடு பிஜேபி ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடுது.
ம்.
திமுக போமா?
போகாது.
அப்போ புரியுதா உங்களுக்கு? அப்போ உங்களுக்குன்னா ஒன்று, திமுகக்குன்னா ஒன்றா?
ஓகே.
அதனால் அது அர்த்தமற்றது தான் நான் பார்க்குறேன். அந்த ஒப்பீடும் எதிர்பார்ப்பும் தவறு.
எஸ். இந்த டாபிக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு சுணக்கம் இருக்கு தவெக கிட்ட இன்னும் அப்படின்றதுக்கான காரணமாகவே விஜய் அவர்களை சுற்றி இருக்கிறவங்க சரியா இயக்காம இருக்காங்கன்றது தான் உங்களுடைய கூற்றுமா?
சரி, இயக்குறதுக்கு ஆட்கள் வேணும்னு நான் சொல்லிட்டேன்.
எஸ்.
எல்லா தலைவர்களுக்கும் ஆலோசகர்கள் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க.
ஒரு ஆலோசனை வேணும்.
சொந்தமாக நீங்கள் யோசிக்க மாட்டீங்களா? அப்புறம் என்ன தலைவன், அப்புறம் என்ன ஆளணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கு? நீங்கள் சுயமாக யோசிங்க சார். மற்றபடி தனித்தனியாக ஒரு ஒருத்தருக்கு மார்க் போடுற வேலை நம்ம வேலை இல்லை. அருண்ராஜுக்கு எவ்வளோ, ஆதவுக்கு எவ்வளோ, ஜான் ஆரோக்கியசாமி அவர் வெளியிலே வர்றதில்லை, வியூக வகுப்பாளர்னு திரைக்கு பின்னாடி இருக்கிறார்.
ம். எஸ்.
புஸ்ஸி ஆனந்துக்கு எவ்வளோ மார்க் போடலாம், இதான் நம்ம வேலை. ஒரு தலைவர் எல்லார் பேச்சையும் கேட்கணும், அவர் முடிவு எடுக்கணும், அதை அமல்படுத்துகிற பொறுப்பை மற்றவங்க கிட்ட கொடுக்கணும். விஜய் இன்னும் அந்த அரசியலை தொடங்கவே இல்லை, துரதிருஷ்டவசமா.
இல்ல, இப்ப இந்த கமிட்டி போட்டது எல்லாமே இதோடைய நகர்வு தானே சார்?
அதான் அதை போட்டு என்ன நடக்குன்னு பார்ப்போம். பொதுக்குழுல அவர் வந்து என்ன பேசுறாருன்னு பார்ப்போம்.
ம்.
பத்திரிகையாளர்ல போது சந்திச்சு பேசுறோம் சார். ஒரு அரசியல் இயக்கம் ஆரம்பிச்சு ஒரு வருஷத்தை தாண்டி ரெண்டாவது மாநாட்டை நடத்தின பிறகு ஒரு தலைவன் பத்திரிகையாளர்களை சந்திக்கலைன்னா உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு இந்த நாட்டை, இந்த மாநிலத்தை ஆள்றதுக்கு?
அவங்களை கேட்டா விரைவில் சந்திப்பாருன்ற தகவல்.
சரி, அதை நான் இது வரைக்கும் சந்திக்கலைன்னு தான் சொல்றேன்.
எஸ்.
விரைவில்லைங்கிறதுக்கு ஏதாவது டெட்லைன் இருக்கா? இல்லை நீ வியாழக்கிழமை காலையில் 10 மணிக்கெல்லாம் மைக் முன்னாடி வந்து உட்காரலை அப்படின்னு நம்ம ஏதாவது கண்டிஷன் போட போறோமா? அவங்களுக்கு அது தோணணும் சார். அக்கிரமமா இல்லையா சார் இது? சார், இந்த மாநிலத்தின் ஆளுவ கோட்டையை பிடிப்பேன், ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புவேங்கிறீங்களே, முதல்ல பத்திரிகைக்காரனை பார்த்து பேசணுங்கிற குறைஞ்சபட்ச ஒரு வேலையை நீங்க செய்யலைன்னா அப்புறம் என்ன நீங்க அரசியல் பண்றீங்க? சந்திக்கிற நேரத்தில் நீங்க தேடி கூட போகணும். வந்து வாசல்ல நிற்கிறான், போற வழியில நிற்கிறான், ஏர்போர்ட்ல நிற்கிறான், அன்னைக்கு கூட டென்ஷனா இருந்து எங்கேயுமே பார்க்க மாட்டேன், எங்கேயுமே பேச மாட்டேன்னா விஜய் அவர்களே நீங்கள் யார்? உங்க நோக்கம் என்ன? உங்க மனசுல என்னதான் இருக்கு? நேரா மக்கள்கிட்ட பேச, மக்கள்கிட்ட பத்திரிகை ஊடகங்கள் மூலமா தான் சார் பேச முடியும். சொல்லுங்க. உங்களை எல்லா நாளும் லைவ் காட்டுவோம்னு நினைச்சு அந்த மயக்கத்திலேயே இருக்க போறாரு அவரு. ஊடகங்களை அப்படிலாம் முழுசா நம்பிட வேண்டாம்.
ம்.
அந்த ஜிலுஜிலுப்பு இருக்கிற வரைக்கும் காட்டுவாங்க, அப்புறம் அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. புரியுதுங்களா? சிவகாசி ஜெயலட்சுமி ஞாபகம் இருக்கா? ஒரு கேரக்டர். இன்னும் எத்தனையோ கேரக்டர் இருக்கு. ஜனனி, ஜெயேந்திரர் இருக்கு. ஏதாவது பேசுறோமா? அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் வந்துச்சு. அடுத்த கட்டத்துக்கு வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் மறந்தே போச்சு. ஆயிரக்கணக்கான விஷயங்கள்.
இந்த லைம் லைட்டு இல்ல அந்த
விஜயும் அந்த லிஸ்ட்ல சேராம இருக்கணும்னா அவர் அந்த என்ன சொல்றது, கன்சிஸ்டன்சி இருக்கணும். அந்த அவருடைய பாலிடிக்ஸ்ல கருத்து சொல்றதுல, மக்களோட தொடர்புல இருக்கிறதுல, உங்க கட்சியை நடத்துறதுல, அந்த கட்சி நிகழ்வுகளை நீங்க தொடர்ந்து கலந்துக்கிறதுல, டச்சு வச்சுக்கிறதுல, எல்லாத்துலயும் இருக்காது.
எஸ். ம்.
ஏதோ ஒரு நிகழ்வு, ஒரு பிரஸ் மீட் நடத்துறீங்களா, அப்பாடா இந்த மாச கோட்டா முடிஞ்சுச்சு, அல்ல இந்த வருஷத்துக்கு கோட்டா முடிஞ்சுன்னு உட்காரக்கூடாது. மக்களோட தொடர்புல இருங்க. அது நீங்க நேரடியாகவும் இருக்கலாம், ஊடகங்கள் மூலமாகவும் இருக்கலாம். இந்த புரிதலுக்கு முதல்ல விஜய் வரணும்.
நீங்க சொன்ன மாதிரி சார், ஒரு லைம் லைட்லயே நம்மளை வச்சிருப்பாங்கன்ற ஒரு எண்ணம் தான் அவங்க கிட்ட இப்பவும் இருக்கு.
அப்படி ஒரு மாய வலையில நீங்க சிக்கியிருந்தீங்கன்னா அந்த மாய வலையிலேருந்து வெளியில வாங்கன்னு தான் நான் சொல்றேன்.
Okay.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Deepajothi Panchadeepam பூஜை எண்ணெய் blend of 5 puja oils from the house of Sunland.
Supreme mobiles Deepavali mega sale 12 கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, 20,000க்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.